புலன் விசாரணைக்கு பின்னர் நான் ஜிவி சார் படம் பண்ணுற மாதிரி இருந்தது. ராவுத்தர் கூப்பிட்டாரு, செல்வமணி நீ அடுத்த அண்ணன் படத்தை பண்ணணுன்னு. ஓகே, நானும் ஓகே. என்ன எனக்கு வந்து என்ன எங்கள் அப்பா அம்மா ஒரு நூறுரூவா என்னை நம்பி செலவு பண்ண முடியாத ஒரு காலகட்டத்தில் என்னை நம்பி ஒரு கோடி ரூபாயில் புலன் விசாரணை படம் பண்ணவங்க ராவுத்தரும் விஜயகாந்த் சாரும். ஸோ அது அடுத்து யார் பணம் எனக்கு பெருசு இல்லை, என்னை வளர்த்த ஆளாக்குனா என்னை எனக்கு வாழ்க்கையில் எப்படி வந்து என் தாய் தந்தை முக்கியமோ அது மாதிரி திரைப்படத்துறையில் என்னோடய பெற்றோர் வந்து ஆசை இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்த் சார் தான். அதனால் வந்து எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஐயோ பணம் போச்சு படம் போச்சு அது எதை பற்றியும் நான் கவலைப்படுறதில்ல. அவங்க தான் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை தொண்ணூற்றி நாலாவது படமாக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு படம் வரும்போது நான் இந்த இந்த இவர் சொன்னார், மன்சூர் சொன்னார் இல்லைங்களா, அதனால் நான் சொன்ன என்ன நினச்சேன்னா ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னோம். அதுக்காக ஏறக்குறைய நாலு மாதங்கள் வந்து ஒரு ஜிப்சி ஜீப்பு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், ஒரு மேனேஜரு, நான் நாலு மாதங்களாக முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுக்க கார்லேயே ட்ராவல் பண்ணோம். ஒரு ஒரு இடமா எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி. அதுக்குள்ளே ரெண்டு மூணு படங்கள் கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. அப்போ வந்து இப்போது டைமண்ட் பாபுவோட அப்பா வந்து, டைமண்ட் பாபா தான் எங்களுக்கு மக்கள் தொடர்பாளர். அப்போ அப்பா அடிக்கடி வருவார். அப்பா அவர் வந்து ஒரு ஒரு சஜஷன் சொல்கிறார், சார் நீங்கள் இந்த படத்தை கேப்டனோட நூறாவது படமாக பண்ணால் நல்லாயிருக்கும், ஏன்னா வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு. எனக்கு பயம், ஏற்கனவே வந்து நாலு மாதம் லேட் ஆகிடுச்சு, அடுத்து படம் பண்ண இது நான் தள்ளி போயிடுச்சுன்னா ஒரு வருஷம் ஆகிடுமேன்னு ஒரு பயத்தில் எப்படி சார் பண்ணலான்னு. இல்லை சொல்ல முடியும் நம்ம இருந்து பண்ணலான்னு சொன்னால் நான் சொல்லிட்டேன் ஓகே சார் எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைன்னு. அப்போது இந்த நான் தொண்ணூற்றி நான்காவது படமாக ஆரம்பிக்கப்பட்ட புலன் விசாரணை சாரி கேப்டன் பிரபாகரன் நூறாவது படமாக மாறியது வந்து ஃபிலிம் நியூஸ் ஆனந்துங்கிற எங்களுடைய மூத்த சகோதரர்கள் தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்போது விஜயகாந்த் சார் லைஃப்பில் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கும். அவர் கல்யாணத்தப்போ புலன் விசாரணை ரிலீஸ், ஜனவரி ஃபோர்டீன்த்து வந்து படம் ரிலீஸு, ஜனவரி தேர்ட்டியத் வந்து ஒரு கல்யாணம். அப்போ ரொம்ப முக்கியமான நாள். நான் ஒரு விழா மே கல்யாண விருந்துக்கு போகும்போது, கல்யாண ரிசப்ஷனுக்கு போகும்போது இது இது பயங்கரமான கூட்டம் மதுரையில் வந்து என்னால் நெ நெருங்கவே முடியல. அப்போ என்னை யாருக்குமே தெரியாது இல்லையா. ஆனால் டக்குன்னு வந்து விஜயகாந்த் வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு நாலு அடி முன்னாடி வந்து என்னை உள்ளே இழுத்தார். எங்கள் டைரக்டர் எங்கள் டைரக்டர் போனார். அப்போ என் கையில் இருந்த அந்த கிஃப்ட், சின்ன கிஃப்ட் ஒன்று வாங்கி அது கீழே விழுந்துடுச்சு. சார் சார் கிஃப்ட்டு சார். ஏய் வாப்பா நீ தான் என்னோடய பெரிய கிஃப்ட்டுன்னார். என்னை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்கணும் வச்சுனாரு. டேய் இன்னைக்கு வந்து நான் தலை நிமிர்ந்து வந்து இந்த சந்தோஷமாக கொண்டாடுறேன்னா அதுக்கு நீ ஒரு முக்கிய காரணம்ப்பா. ஒருவேளை அந்த படம் சரியாக இல்லாமல் இருந்தால் எல்லாரும் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பாங்க. எனக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன், அதை விட பெரிய சந்தோஷத்தை கிஃப்ட்டை நீ கொடுக்க முடியாதுன்னார். அந்த வகையில் புலன் விசாரணை ஒரு வாழ்க்கையில் முக்கியமான படம். அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பிரபாகரன் படம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து தமிழ் எழுத்துக்காக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முதன் முதலில் தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர் விஜயகாந்த் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர். அதுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி அந்த குரலை வந்து உலகமெங்கும் ஒலிக்க செய்தவர் வந்து விஜயகாந்த் சார். அப்போது இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேசிட்டே இருந்தோம். அப்போ வந்து பிரபாகரன் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே அவர் உடனே சொல்லிட்டார், நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம் இதுவாக இருக்குது செல்வமணி, வேறு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாம். யோசிச்சு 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 சார் தளபதி பிரபாகரன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து இப்போ முதல்வராக இருக்கிற இது வந்து அப்போ வந்து தளபதியாக அப்போ தான் புகழ் பெற்றுட்டு வந்துட்டுருக்காரு. அப்போ இல்லை செல்வமணி, நம்ம அவங்களோட நெருக்கமாக இருக்கோம், ஏதோ அவர் பேரை நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி ஆகிடும் செல்வமணி, அதனால் கொஞ்சம். அப்புறம் அப்படியே பேசிட்டு வந்தோம். ஒரு நாள் நான் சொன்னேன், சார் கேப்டன் பிரபாகரன் இமீடியட்டாக ஓகே ஆயிடுச்சு. Captain Prabhakaran okay okay okay. அந்த புலன் விசாரணைக்காவது வந்து எங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விஜயகாந்த் சாரோட சொன்னார், செல்வமணி இதெல்லாம் புரியுமா, தமிழில் யாருக்கு புரியும், புலன் விசாரணை என்னன்னு தெரியாதுன்னு. ஆனால் கேப்டன் பிரபாகரன் சொன்ன உடனே அன்னைக்கே வந்து அந்த படம் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் ராவுத்தர் தான். என்ன செலவு பண்ணாலும் என்ன கேட்டாலும் அது அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் இன்னைக்கு இவர் சொன்னார் பாருங்க, வந்து ராவ் நம்ம சிவா சார் உண்மையாகவே ரத்தம் சிந்தி இந்த ட்ரைலரில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, ஒரு ஷார்ட் அப்படி தொங்கிட்டே வருவார், ஒரு கையில் கன்று ஒரு கையில் அந்த ஒன்று இருபது அடி ஹைட்டில் இருக்குது. அது வரும்போது க இது அறுந்துடுச்சு, ஒய மேலே இருக்கிற ரோப் அறுந்துடுச்சு. ரெண்டு கையில் இருந்தால் கூட எதாவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம், ஒரு கையில் ரோப்பு ஒரு கையில் கன்று இருக்கும். வந்துட்டு போது அவர் ரோப் இருந்து அப்படியே கீழே விழுந்தார். சார் அதுதான் கடவுள் புண்ணியம் சார், இங்கே வந்து ஒரு ராக்கு பக்கத்தில் வந்து ஒரு புதர், புதர் மேலே விழுந்தார். ராக்கு மேலே விழுந்தார்னா அவர் வேறு மாதிரி ஆயிருக்கும். அவ்வளோ உடனே டக்குன்னு எழுந்தார், எல்லாமே ஷாக் ஆகிட்டோம். ஒன்று ஓடி வந்தாங்க. அவருக்கு வந்து கீழே புதர் மேலே விழுந்ததில் இந்த பேக் போன் கொஞ்சம் இதுவாச்சு, பேக்கில் கொஞ்சம் ரொம்ப வலி. எழுந்து நின்று மெதுவாக என் கை மேலே என் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு சொன்னார், செல்வமணி வேறு ஷாட் ஏதோ எடுத்துட்டு அவங்க பயந்துருவாங்க, என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது க்ளோஸ்அப் மட்டும் எடுனார். உடனே நான் வந்து ஒரு க்ளோஸ்அப் எடுத்துகிட்டு சார் சார் அப்புறம் இவர்கிட்ட ஸ்டன் மாஸ்டர்கிட்ட, இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வேறு ஒர்க் இருக்குது, நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு விஜயகாந்த் சார் நான் கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ட்ராமா பண்ணி அமிச்சோம். ஏன்னா அவர் எதுக்கு சொன்னார்னா, இல்லை செல்வமணி எனக்கு அடிபட்டதுன்னு நினச்சேன், அப்புறம் ஸ்டன் மாஸ்டர் ஷாட் எடுக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க, அப்போது வந்து நாளையிலேருந்தே வந்து வே வேறு மாதிரி எடுப்பாங்க, அதனால் அடிபட்டது வெளியே யாரும் சொல்லக்கூடாதுன்னார். அப்போது எவ்வளோ ஒளி தனக்குள்ளே இருந்தால் கூட அதை யாருக்குமே வெளியே காமிச்சிக்காமல் அந்த இது அந்த ப்ராடக்ட்டும் நல்லா வரணுங்கிறதுக்காக மிக அதிகமாக பாடுபட்டவர். ஒரு ஒரு ஷாட்டும் நான் இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம், ஆயிரம் விஷயம், நமக்கு டைம் ஆகிடுச்சு. நான் வந்து அந்த படமே மொத்தமாக ஆக்ஷன் தான். அப்போ வந்து இது போல் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஒரு கர்னல் ஒன்று கீழே போயிட்டுருக்கு, அறுபது அடி ஹைட்டில் போயிட்டுருக்கு. அந்த இந்த மரத்துலையும் அந்த மரத்துலையும் கயிறு கட்டிட்டு கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு, ஒரு ஆறு அடி ஆளுக்கு வச்சுட்டு மேலே இப்படி கை பிடிச்சிட்டு வர மாதிரி ஒரு இது பண்ணி எல்லாம் டெவலப் பண்ணி, ஸ்டன் மாஸ்டர் வேறு வரல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதை நாங்களே பண்ணலாம், சரி இது சாயங்காலம் சீன் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். போகும்போது ஆள்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம், எல்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி போனோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்புறம் போகும்போது நாங்கள் ஒரு ஆளை வச்சு போனோம். இப்போ ஆறு பேர் அந்த கமாண்டோஸ் போகும்போது அது சென்டருக்கு போகும்போது கயிறு தொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ வந்து இன்னும் ஆறு ஒருத்தர் இருக்கும்போது கயிறு ஸ்ட்ராங்காக இருந்தது, ஆறு பேர் இருக்கும்போது கீழே நிற்கிற கயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு. இறங்குனா மேலே இருக்கிற கயிறு அவங்களால பிடிக்க முடியல, ஈஸியாக பிடிக்க முடியல, அதில் தொங்க வேண்டியதாக இருக்குது. அப்போது சென்ட்ரல் நிற்கிறாங்க, இப்படி வந்தாலும் எழுபத்தஞ்சு அடி, அப்படி போனாலும் எழுபத்தஞ்சு அடி. சார் அவர் இறங்கி வந்து நிற்கும்போது இந்த கை ஒரு பிஞ்சு கையில் அப்படியே ரத்தம் அப்படியே ஊற்று சார். பரவாயில்ல செல்வனே, பரவாயில்ல பா பார்த்துக்கலாம் அப்படின்னு. இது மாதிரி அந்த படம் முழுக்க ரத்தம் சிந்தி அவர் ஒர்க் பண்ணார். அந்த உழைப்பு தான் இன்றைக்கி முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சா கூட இந்த படத்தை மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாதுங்கிறது காரணம் அன்னைக்கு விஜயகாந்த் சாரோட உழைப்பு. அது மாதிரி மன்சூர், இதை வந்து நான் ஷோலே தான் வந்து என்னோட அடுத்து எடுக்கணும்னு வந்து என்னை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண படம் ஷோலே தான். ஷோலே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தான் நான் முடிவு பண்ணேன். அப்போது வந்து அம்ஜத் கான் மாதிரி அதை வந்து இது பண்ணணும்னு. அப்போ யாரை போடலாம் யாரை போடலான்னா யாரையாவது ஒருத்தர் போட்டோமா அது வந்து அவங்களோட இமேஜ் தான் இருக்கும். இப்போ ராதாரவி சிறப்பு இருக்கார், அது மாதிரி அந்த இமேஜ் வந்துடும். அப்போ வந்து அது இருக்கக்கூடாது, அப்போ யாரை புதுசாக போடலாம் அப்படின்னு புதுசாக போடுறது முடிவு பண்ணிட்டோம். புதுசாக போன பிறகு அப்புறம் வந்து மன்சூர் அலிகான், இப்போ ரவிமரியா சொன்ன மாதிரி மன்சூர் அலிகான் ரொம்ப அழகாக இருப்பார், கொஞ்சம் ஃபெமைனின் வேறு இருக்கும். அவர் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 டான்ஸராக இருந்ததால் ஒரு சின்ன ஒரு பெண்மை வேறு இருக்கும். அது மீசை வேறு அவருக்கு இருக்காது, மீசை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அது முடி வேறு கொஞ்சம் லென்த்தாக வச்சுருப்பார். அது கொஞ்சம் சரியாக இல்லையேன்னு. சரி, அப்போ கரிகாலன் என்னோட சின்ன இதில் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தார். அவர் ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக அப்படியே வீரப்பன் மாதிரி அந்த கெட்டப்லாம் போட்டு அழகாக இருந்தார். அப்புறம் இன்னொருத்தர் மூணு பேருக்கு போட்டு எடுத்துட்டு சரி எடுத்துடலான்னு முதல்ல நான் கரிகாலன் வச்சு தான் ரெண்டு நாள் ஷூட் பண்ணேன். கரிகாலன் வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்ஷியஸ் அந்த இது வரல. அப்புறம் இவருக்கு வந்து நம்ம மன்சூர் அலிகானுக்கு வந்து அந்த காஸ்டியூமை போட்டுட்டு கிளா கண்ணில் வந்து கண்ட சொல்லிட்டு இருந்தார்லாம் சுத்த விட்டுட்டோம்னு எனக்கு மைண்டில் செட் ஆகல. அதனால் வந்து அது பார்த்துனே இருக்கேன். இவங்க காஸ்டியூம்லாம் போட்டு விட்டுட்டு இவங்க பாட்டு நடவடிக்கையெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கேன். மன்சூர் வந்து ஒரு நாள் வந்து அந்த காதில் கடுக்குன்னு மாதிரின்னா இவருக்கு ஓட்டை இல்லை இல்லை அதனால் ஒட்ட வைக்கணும். இது வந்து நினச்சா மதியானத்துக்கு மேலே அந்த இது வந்து கீழே அருந்து கீழே காஞ்சதால் கீழே விழுந்துடுச்சு. அப்போ காஸ்டியூமர் கூப்பிட்டு, ஏய் அந்த இது எடு, கடுக்கனை எடுங்கிறார். அவன் வந்து ராஜேந்திரன் இப்போ வந்தார் இல்லையா, ராஜேந்திரன் மனைவி வந்தான். அவர் ராஜேந்திரன் அப்போ தான் விஜயகாந்த் சாரோட நூறு படம் ஒர்க் பண்ண காஸ்டியூமர். அவன் வந்து விஜயகாந்த் சாருக்கே சரியாக இது பண்ண மாட்டான், இவர் எப்படி மதிப்பாவன், யோ நீ ஏற்றா அப்படின்னா பல்லார்னு ஒரு அரசர் இவன். ஏய் யார்கிட்ட பேசுறடா, வீரப்பங்கிட்ட பேசுகிறேன் சார். நான் தூரத்துல இருந்து பார்க்குறேன், அவன் வீரப்பானே மாறிட்டான்.
இந்த சந்திரமுகியில் வந்து எப்படி வந்து ரஜினி சார் சொல்லுவார்ல, அவன் வந்து சந்திரமுகியாவே மாறிட்டாங்கன்னு, அது மாதிரி இவன் அந்த கெட்டப்பு அது எல். அப்புறம் இவர் வந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன், மன்சூர் போகிறது நடக்கிறதெல்லாம் அவனுக்குள்ளே வீரப்பங்கிற ஆவி உள்ளே பூந்துடுச்சு. அவன் மன்சூராகவே இல்லை. அப்போது இவர் தான் சரியான ஆள். நம்ம இது இவருக்கு எதுவுமே தெரியாது, குதிரை ஓட்ட தெரியாது. எப்படி குதிரை அண்ணா ஓட்டுவாண்ணே, ஓகே. இப்போ ஒரு இவர் ஒரு ஷாட் எடுக்கணும், குதிரையை வந்து பின்னாடிக்கு வச்சுட்டு லோ ஆங்கிளில் அங்கே வந்து கேமரா வச்சுட்டு புஷ்லேருந்து குதிரையை அடித்தா மேலே வரணும், அந்த கேமரா மேலே ஜம்ப் பண்ணணும். சரி, நல்லா ரெடி பண்ணிட்டோம். குதிரை ஓட்ட தெரியுமா மன்சூர்? அண்ணே நல்லா ஓட்டுவேண்ணே. ஓகே, பியூட்டிஃபுல் குதிரை ஒன்று, அது நெப்போலியன் பேர், அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குதிரை. அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரெடி ரெடி ஸ்டார்ட் கேமரா. இது வந்து செவன்ட்டி டூ ஃப்ரேம்ஸில் எடுக்கணும். கேமரா ஓடுது, ready start camera, action action action, Mansoor வா வா வா. அண்ணே குதிரை வரமாட்டேங்குது. அப்படியா? ஒன்று நான் வந்து அந்த குதிரை கோவிந்தநாத் அவரை கூப்பிட்டு திட்டுறேன். ஏன்னா எங்களுக்கு பயம், எனக்கு பயம் என்னன்னா அப்போலாம் ஃபிலிம் வந்து உங்களுக்கு தெரியும், உயிர் போய்டும் நமக்கு. அந்த ஃபிலிம் சுற்ற ஆரம்பிச்சோன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும். அது வேறு ஹை ஸ்பீட்னா ஜின்னு ஓடும், நமக்கு ஒரு ஏறும். உடனே ரெண்டாவது ஷாட்டு, மூணாவது ஷாட்டு, நாலாவது ஷாட், ஒரு ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த ரீலே முடிஞ்சிடும். ஏன்னா அந்த நூற்று நமக்கு தேவை வந்து ஒரு இரநூறு அடி, எந்த இரநூறு அடின்னு சொல்ல முடியாது. முதல் போட்ட உடனே அது வந்து சுற்ற ஆரம்பித்த உடனே இரநூறு அடியில் வந்து நிற்கும். அப்புறம் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது இரநூறு அடி இருக்குமா இல்லை, அதை உடனே அது கேனை மாற்றணும். மூணு கேன், நாலு கேன், அஞ்சு கேன், ஆறு கேன், ஏழு can sir. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் அடி தான் எனக்கு கொடுப்பாங்க. ஒரு கேனுங்கிறது நானூறு அடி. இப்போ ஏழு கேன் வந்து மறுநாள் தான் சேர்த்து முழுங்குறாங்க. உடனே என்ன சொன்னேன், என்ன ஆச்சு இன்னும் வரல. உடனே அந்த கு குதிரைக்காரனை கூப்பிட்டு கண்ணை அவனை திட்டினேன். சரி, அவர் போய் பக்கத்துல நின்ட்டார். என்ன கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சொன்னார், சார் என் குதிரையே ஓட்ட தெரியாது சார். என்னன்னா இவன் இந்த குதிரை இப்படி நிற்குது இல்லையா, இந்த ரீத்தை இப்படி பிடிச்சிட்டான், அந்த ரீடு இருக்கு இல்லையா, அந்த ரீடை இழுத்து பிடிச்சிட்டான். அதை விட்டால் தான் முன்னாடி போவோம். அதை போட்டு இவன் அடி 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 அடிச்சா குதிரை வந்து நவர மாட்டேங்குது. எனக்கு சொன்னவொடனே வந்தது கோவம், கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினேன். அப்படியே மூஞ்சிலாம் மனுஷருக்கு எனக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன்னா என்கிட்ட ஃபுட்டேஜ் இல்லை, ஃபிலிம் இல்லை. ஒன்று சரிண்ணே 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 பண்ணுறேண்ணே பண்ணுறேண்ணே அப்படின்னு கொஞ்சம் இதுவாகிடுச்சா. சரி இப்போ தெரிஞ்சிச்சு மன்சூருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரீடை விட்டா குதிரை ஓடுன்னு. அடுத்த இப்போ நாங்கள் திட்டினதெல்லாம் இருக்குல்ல, வச்சு அடிச்சா இருப்பார் குதிரையை. குதிரை அப்படி பிச்சுட்டு கிளம்புது. கிளம்புனா குதிரை வந்து நாங்கள் மூணு அடியில் வர வச்சோம், குதிரை அஞ்சு அடியில் வருது, இவர் ஒம்பது அடியில் மேலே பறக்கிறாரு. அப்படி வந்து ரோ ரோலாகி வருது. அதாவது எப்படின்னா மன்சூருக்கு வந்து உயிர் இதை பற்றி எதுவுமே இல்லை, அது அந்த பண்ணணும், அது அவ்வளோதான். தெரியாதுன்னு மன்சூர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆனால் பண்ணிடணும் பண்ணிடணும் பண்ணிடணும், அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணக்கூடியது. அதனால தான் இன்றைக்கி இப்போது எந்த படம் பண்ணாலும் எப்படி வந்து தனஞ்சயன் சொல்லும்போது கேப்டன் பிரபாகரன் நான் விஞ்சறது, இன்னொரு படத்தை அதை மீறி எடுக்கிறது எப்படி கஷ்டமோ, மன்சூர் இப்போ நூறு படம் நடிப்பார், இன்னும் நூறு படம் நடித்தா கூட இந்த வீர வீரபத்ரங்கிற கேரக்டர் தாண்டி இன்னொரு கேரக்டர் அவர் நடிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த படம் பண்ணாங்க. அது மாதிரி எல்லாருமே இப்போ சொன்னாங்களே, சரண்யா மேடம் தான் வந்து ஃபஸ்ட்டு ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் ரம்யா கிருஷ்ணன் அவள் போகலான்னு சொல்லும்போது அவங்க இது மாதிரி சொன்னாங்க, இல்லை சார் அவங்க சென்டிமெண்ட்டாக எந்த படமும் இல்லை, தெலுங்கில் வந்து அவங்க போட்ட எல்லா படமும் ஃப்ளாப்பு, அதனால் வேண்டாம். அதனால் நாங்கள் சரி சரண்யா மேடம் ஓகேன்னு சொல்லி போயிட்டோம். அவங்க இந்த இதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க அந்த காஸ்டியூமுக்கும் இல்லை எனக்கு அவங்களுக்கு சின்ன கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு. அவங்க ஃபுல் ப இதோடு வந்தாங்க, போட்டு வந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை இது வந்து லம்பாடி கேரக்டர், அதனால் கொஞ்சம் நீ வரைக்கும் தான் இருக்கணும்னா அவங்களுக்கு அதில் வந்து இது. அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ட்ராவல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கல. அப்புறம் இது ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு போனவங்க தான் அப்புறம் வரல. அதனால் சரி யாரோ ஒருத்தர் எங்களுக்கு வந்து என்னென்னா தொண்ணூறு நாள் ஷெட்யூல், தொண்ணூறு நாளும் எங்கள் கூட இருக்கிற ஒரு பெண்ணு வேணும். அது ஹீ ஆர்டிஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நியூ ஃபேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, சென்டிமெண்ட்டாக இருந்தால் ஓடின ஹீரோயினோ ஓடாத ஹீரோயினோ யாரோ ஒருத்தர் வேணும் அப்படின்னா அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ தான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் வந்தது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ப்ளஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த பாட்டு வந்து வரும்போது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஆதரவும் இருக்கும்போது உண்மையை அது கூட வந்து என்னென்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹீரோயின். நான் முதல் முதலாக கிளாப் அடித்தது ரம்யா கிருஷ்ணன் தான். ஃபஸ்ட்டு புது வசந்தன்னு ஒரு படத்துக்கு அவங்க ஹீரோயின்னு நாங்கள் கிளாப் பண்ணுறோம். அது அப்போது நான் டைரக்டராகி என் படத்தில் நடிக்க வராங்க. நடிக்க வந்து அந்த படம் விடும்போது என்னோட இன்றைக்கி யாராவது சரி இதில் நடித்தவங்களாம் யார் இருக்காங்க சார் இல்லாத போது யாராவது செலிப்ரிட்டி இருந்தால் நல்லா இருக்குமென்னு சரத் சார் கூப்பிட்டேன். அவர் வரேன்னார். இவங்களை வந்து கூப்பிடலாமா வேணாமான்னு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டச் விட்டு போச்சு. என்னோடய ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இல்லை இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் ஒய்ஃப் தான் வந்து ரம்யாவுக்கு பேசணுன்னா, இல்லை இல்லை நான் நிச்சயமாக வரேன் சார், கொஞ்சம் லேட்டாக வரேன், வேறு ஏதோ ப்ரோக்ராம் இருக்குது லேட்டாக வரேன்னாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சாலும் நடித்த அந்த ஒரு நன்றியை மறவாமல் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்ட அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அது மாதிரி சரத் சார் அவருக்கு வந்து இந்த அடி அடிபட்டு அவர் பெட்டில் இருக்கார், அவரால் நடிக்கவே முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படங்களில் வந்து பெரிய நிறைய சீன்ஸ் இந்த கழுத்தில் ஸ்காலர் போன் போட்டு தான் நடித்தார். பரவாயில்ல நான் வந்து நடித்தேன். அதில் கேப்டன் சொன்னார், இல்லை செல்வமணி சரத் எப்போ வர்றாரோ அப்போ தான் படம். ஏன்னா அவர் நாலு நாள் நடிச்சிட்டார். அப்போ சரத் மா நாலு நாள் தான் நடிச்சிருக்காரு, மாற்றிடலாமா அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது விஜயகாந்த் சொன்னார், ஒரு நடிகை இப்போ தான் ரெண்டாவது படம் நடிக்கிறாரு, அவர் பாதியில் எடுத்துகிட்டு அவர் லைஃப் இதுவாக போய்டும், நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதம் ஷெட்யூல் தள்ளி வச்சு விளையாட, அதனால தான் இந்த படம் நூறாவது படம் மாறுறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ வந்து என்னைக்கு சரத்குமார் வராரோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சரத்குமார் வரும்போது அந்த கே காலர் போர்டெலாம் போட்டு நடித்தார். அந்த அவருக்கு ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக தான், சின்ன கேரக்டர் தான் இருந்து இருந்தாலும் அவர் அதை பண்ணார். அந்த வகையில் அவருக்கும் எல்லாருமே இது இது ஒர்க் பண்ண கே ராஜா முதல்ல ரமேஷ்குமார் தான் என்னோடய கேமராமேன். அவருக்கு ஒரு ஒரு ஒன் ஒன் வீக்கில் வந்து சின்ன சின்ன செட் ஆகலை, ராஜராஜன் வந்தார். ராஜராஜன் வந்தது ஒரு வகையில் என்ன ஆச்சுன்னா, அவர் பாலுமகேந்திரா சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்ததால் வந்து அந்த க்ரீனை வந்து அவ்வளோ அழகாக எங்கிட்ட நான் ஒர்க் பண்ணது டூ சி கேமராவில் தான் நிறைய ஒர்க் பண்ணோம். அந்த டூ சி கேமராவில் இவ்வளோ அழகாக நீங்கள் வந்து அந்த க்ரீனர் வந்து வேறு யாராக இருந்தாலும் படம் படம் பிடிக்க வச்சுக்க முடியாது. கடவுள் புண்ணியத்தில் அதுவாக மாறுச்சு. மாறினது ராஜராஜன் சார் வந்தது. அது மாதிரி ஆர்டர் ஜேகே அந்த மலையிலலாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ண சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய நேரம் இல்லை. அதனால் வந்து இது போய் சொல்ல வேறு ஏதாவது நான் சற்று இன்டர்வியூ மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களோட இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு, விஜயகாந்த் சார் பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு, அதில் நடித்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுபோல் நான் இந்த <clears throat> இதுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பிரேமலதா அவங்களோட வந்தாங்க. அவங்க சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து இதுக்கு வந்தீங்க, தயவுசெய்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும்போது பிரபாகர் நீங்கள் அனுப்பணும்னு. நிச்சயமாக வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மூணாந்தேதி நாங்கள் வந்து டூர் ஆரம்பிக்கிறோம், டூ டூர் ஆரம்பிக்கிறோம். அப்போ டூர் ஆரம்பிக்கிறதால வந்து இப்போ எலெக்ஷன் இதுங்கிறதால நம்ம மக்களை தேடிங்கிற திட்டம் இது பண்ணுறோம். அதனால் எங்கே இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் விஜய் பிரபாகரனை எங்களுக்கு அனுப்பணுமான்னு சொன்னேன். நிச்சயமாக அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அந்த வகையில் வந்து பிரபாகரன் வந்து இன்றைக்கி நீ வந்திருக்க ரொம்ப சந்தோஷம். நீ வந்ததுங்கிறது வந்து அப்பா வந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் வந்து விஜய் பிரபாகரனை ஒரு குழந்தையாக இது பண்ணி கையில் தூக்கி சின்ன குழந்தையாக எங்கள் இப்போது விஜயகாந்த் சாரோட பெருமை என்னென்னா, சாதாரண குழந்தைகளாக தான் ரோட்டில் அவங்கள இருந்தாங்க. ஏதோ பெரிய ஹீரோவோட நான் பண்ணுறேன், நான் விஜய் பிரபாகரன் பிறந்தது விஜய் ஒரு ஹீரோவோட நூறாவது படத்துக்கு அப்புறம். இன்றைக்கி ஒரு ப ஒரு ஹீரோ நூறு படம் நடிச்சிருந்தா அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. ஆனால் அன்றைக்கி வந்து வெறும் கண்ணம்மாள் தெருவில் வந்து பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் ஒரு கே கிரிக்கெட் பேட்டை வச்சுட்டு ரோட்டில் வந்து ரோட்டில் வந்து ஸ்டம்பு வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சாதாரண நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மக்கள் வாழ்ந்த மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் வாழ்ந்து. அதனால தான் இன்றைக்கி வந்து எந்த சோதனை வந்தாலும் நீ வந்து அதை தாங்கி நிற்கிறதுக்கு அப்பா அது கொடுத்த அந்த ட்ரைனிங் தான் உனக்கு வந்து கா இது இருந்தாலும் நீ உன்னோட உயரம் இன்னும் நிறைய இருக்குது, நீ எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னா அப்பா சந்திக்காத அவமானமோ தோல்வியோ கிடையாது. இதையெல்லாம் தாண்டி தான் அப்பா ஜெயிச்சார். ஆனால் நீ வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு வகையில் என்ன சந்தோஷம்னா, நீ வெற்றி கோட்டை பக்கத்தில் வந்து நின்றுட்ட. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீ வந்து எங்கேயோ விருதுநகரில் போய் நின்று வந்து லட்சக்கணக்கான ஓட்டு நீ வாங்க முடியும்னா நிச்சயமாக அது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உன்னோட வெற்றி கூட வந்து தடுக்கப்பட்ட வெற்றி, மறுக்கப்பட்ட வெற்றியை தவிர அது வந்து நியாயமான தோல்வி கிடையாது. அது வந்து அதனால் வந்து உன்னை வந்து நிச்சயமாக இந்த வெற்றி வந்து சேரும். அதுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஒரு க கட்சியெல்லாம் தாண்டி நாங்கள் கூட அப்பாவுக்கு வந்து இது நிற்கும்போது நாங்கள் எல்லோரும் போனோம். என்ன க நாங்கள் கட்சியெல்லாம் கட்சியெலாம் இல்லை, விஜயகாந்த் சார் நிற்கிறாரு, நாங்கள் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம். நாங்கள் வந்து எங்களோட அனுபவத்தை சொல்லுவோம். நீங்கள் வந்து நல்ல விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர், அவரோட நல்ல குணத்தை நாங்கள் சொல்லுவோம், வேறை பற்றி நாங்கள் சொல்ல போவதில்லைன்னு சொன்னோம். அது மாதிரி எங்களால் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அணில் மாதிரி இருக்குன்னா நாங்கள் ஏதாவது ஒரு வகையில் நன்றி கடன் பண்ணணும் அப்பாவுக்கு. நான் ஏறக்குறைய மற்ற மற்றவங்களாம் வந்து நான் நூறு படம் நடந்த பிறகு இப்போ ஹீரோஸ் என்ன நினைக்கிறாங்க பாருங்கள். ஹீரோஸு இப்போ உலக அழகி வேணும், உலகத்தின் மிகச்சிறந்த கேமராமேன் வேணும், ஃபாரின்லேருந்து மேக்கப் மேன் வேணும், பெரிய பட்ஜெட்டில் கதை சொல்லும்போதே நூறு கோடி கதை இருக்கான்னு கேட்கணும். இதையெல்லாம் விஜயகாந்த் சார் சொல்லும்போது அவரை நம்பி ஒருவர் கதை என்ன ஏதோ உதவி பண்ணணும்னு நினச்சாருன்னா அதை கூட கேட்க மாட்டார். சரி ஓகே பத்து நாள் வேணுமா ஏதோ பண்ணிக்க. அது மாதிரி மிகச்சிறந்த மனிதர், எதை பற்றியுமே கவலைப்படாத மனிதர்களுக்கு நல்லது பண்ணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு வாழ்ந்த உன்னதமான தலைவர் வந்து உங்கள் அப்பா. நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, ஏன்னா இப்போ அவர்கிட்ட அவரை பற்றி பாராட்டி எங்களுக்கு ஆக போகிறதில்ல. அவர் இருக்கும்போது சொன்னால் கூட பரவாயில்ல, இல்லாதப்போ சொல்கிறோம்னா அந்த கில்ட்டி எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. இப்போ யாரோ சொன்னாங்க இல்லையா, அவர் வாழும்போது அவரை பற்றி இவ்வளோ யாருக்குமே தெரியல, சும்மா மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு. விஜயகாந்த் சாருக்கு ஒரே விஷயம் என்னன்னா, நடிக்க தெரியாது, சினிமாவில் நடிக்க தெரியும், அரசியலில் நடிக்க தெரியாது. அவர் என்னவா இருந்தாலும் அதையே பொறுத்து பண்ணும்போது அது மற்றவங்களுக்கு கிண்டலாக இருந்தது. மற்றவங்களாம் வந்து ஒளிவு மறைவாக கொஞ்சம் உள் வாழ்க்கை ஒன்று வெளி வாழ்க்கை ஒன்றுன்னு. விஜயகாந்த் சாருக்கு வந்து அகமும் ஒன்று தான், புறமும் ஒன்று தான். உள்ளே என்ன நினைக்கிறாரோ அதுதான் வெளியே, வெளியே என்ன நினைக்கிறது அது உள்ள. பல நேரங்கள் வந்து கோவப்படுவார். கோவப்பட்ட அடுத்த வினாடி வந்து சாரி பண்ணுவார். சாரி நூறு தடவை கேட்பார். தம்பி செல்வமணி ஏதாவது பிரச்சனையா? இல்லை இல்லை சார் ஓகே. அது மாதிரி அவ்வளோ அந்த நல்ல குணம். உண்மையிலே கடவுள்னு ஒரு இருக்காங்கன்னா அது உன்னோட வெற்றியில தான் அது உண்மையாகும். நீ வெற்றி பெறும்போது தான் கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்கார். தாய் மா மாதாமா புண்ணியம் வந்து மக்களை சேரும்னா அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு நூற்றுக்கணக்கான டன்னு நூற்றுக்கணக்கான ஜென்மத்துக்கு சேர வேண்டிய புண்ணியம் உங்ககிட்ட இருக்குது. அந்த புண்ணியம் வந்து உங்களை வாழ வைக்கும். இந்த இதுக்கு வந்ததை நிச்சயமாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து விஜயகாந்த் சாருங்கிற வந்து நான் இந்த என்னால் வந்து கிடையாது, அவரோட இதுவை வந்து அவர் போய் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க இல்லை வந்து எனக்கு கார்த்திக் வந்து சொன்னார். உண்மையிலே இந்த நேரத்தை கார்த்திக் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். கார்த்திக் அவங்க நண்பருக்கும் முதல்ல என்கிட்ட படம் காமிச்சாங்க. எனக்கு வந்து நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா வந்து அது எங்கேயும் பிரிண்ட் கிடைக்கல, அந்த இப்போ நான் தமிழ் சினிமாவில் நெகட்டிவ் இல்லை, பிரிண்ட் இல்லை, அப்போ தேடி கண்டுபிடிச்சி கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்படின்னா வேண்டாம் சார்னு சொல்லிட்டேன். ஆனால் ரெண்டு மாதம் கழிச்சு ஆறு பிரிண்ட்டு, அன்னைக்கு நாங்கள் போடும்போது ஒரு பிரிண்ட்டு ஐம்பதாயிரம் தான். அப்போ பழைய பிரிண்ட்டு பத்தாயிரம் தான் கொடுப்பான். இன்றைக்கி ஒரு பிரிண்ட்டோட விலை அஞ்சு லட்சம். ஏன்னா அது பிரிண்ட்டே இல்லை எங்கேயும். ஆறு பிரிண்ட்டை கொண்டு வந்து எங்கிட்ட காமிச்சு ஒரு ஒரு இதுலேருந்து எது எதெல்லாம் சிறப்பாக இருக்கோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் அதை வந்து சிஜி பண்ணி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த படத்தை வந்து புது படம் மாதிரியே வந்து பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து எனக்கு அன்றைக்கி எப்படி ஒரு இப்ராஹிம் ராவுத்தர் கிடச்சாரோ அது மாதிரி தான் நீங்கள் உள்ளத்தால் உருவத்தால் நீங்கள் வந்து சாரி உருவத்தால் வந்து சின்ன மாதிரி தெரிஞ்சால் கூட இப்ராஹிம் ராவுத்தருக்கு இருந்த அதே கலைப்பு இது வந்து உங்கள் பிரம்மாண்டம் வந்து உங்கள் மனசில் இருக்குது. எனக்கு ஒரு புண்ணியம், நீங்கள் மறுபடியும் அந்த ரீரிலீஸுக்கு நீங்கள் வந்து சேர்ந்தது. அபு நீங்கள் வந்து மிக உண்மையாகவே ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. எல்லோரும் கேரளாவும் கர்நாடகாவும் இது போன்ற ஒரு சிறந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அதை நீங்கள் ஒரே நேரத்தில் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங் உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் வரும், உங்களுக்கு பணம் வரும்.
பேரும் பணமும் உங்களுக்கு வரும். ராவுத்தர் ஃபிலிம்ஸுங்கிற பேர் வந்து எப்போ என்னென்னா, அப்பா என்ன சொல்லுவார்னா, அந்த பிரம்மாண்டமாக அப்படி போட்டுட்டு, செல்வமணி நம்ம இங்கிலீஷ் படம் எடுப்போம் செல்வமணி. அது என் கெட்ட நேரம் நான் பார்த்த உலகத்தில் நான் பார்த்த நண் நட்புங்கிறது வந்து கோப்புரிச்சி எழுந்த பிரிசா பிசுராந்தாயன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த நட்பு, என்னுடைய ஜென்மத்தில் நான் பார்த்த நட்பு ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்த் நட்பு விட மிகச்சிறந்த நட்பு உலகத்தில் நான் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான நட்போடு இருந்து அந்த நட்பில் வந்த இன்றைக்கி ரெண்டு பேரும் விஜய பிரபாகரனும் ஆவும் நீங்கள் வந்திருக்கீங்க. இன்னும் உங்கள் அப்பாவை பற்றியும் அவங்க அப்பாவை பற்றியும் உங்களுக்கு தெரியும், அவங்க நட்பு என்னன்னு தெரியும். நீங்கள் மறுபடியும் அதுபோல் வந்து நண்பர்களாக இருந்து தமிழ் சினிமாவில் அவர் வந்து அரசியலில், நீங்கள் அரசியலில் கேப்டன் ஆகணும், நீங்கள் சினிமாவில் கேப்டன் ஆகணும். அதுதான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பண்ணுற நன்றியாக இருக்கும். மற்றபடி மறுபடியும் நான் வந்து வேறு பேட்டியில் இது பண்ணுறேன், நிறைய நேரமாச்சு. ஏன்னா பிரபாகரனோட முக்கிய பேச்சு தான் ரொம்ப முக்கியமாக, அதனால தான் நான் வந்து அவரை கடைசியாக பேச வைக்கணும்னு நினச்சேன். அதை வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி. பிரபாகருக்கும் என்னோட நன்றி, அம்மாவுக்கும் என்னோட நன்றி. நன்றி.